வெற்றிலை இடம்பெறாத சுப நிகழ்ச்சிகளே இல்லை எனலாம். எத்தனை செல்வந்தர்களாக இருந்தாலும் திருமணம் பேசி முடித்து தாம்பூலம் மாற்றுவதற்கு இந்த வெற்றிலையைத்தான் பரிமாறிக்கொள்கின்றனர். சாமிக்கு படைக்கும்போது கூட வெற்றிலை இல்லாமல் எந்த பூஜையும் செய்யப்படுவதில்லை. முன்காலத்தில் வெற்றிலை இல்லாமல் விருந்து உபசரிப்பு முழுமை பெற்றதில்லை. இந்த காலத்திலும் விருந்து உபசரிப்புகளில் பீடா என்ற பெயரில் வெற்றிலை பயன்படுத்தப்பட்டுத்தான் வருகிறது. அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது வெற்றிலை. சாமிக்கு படைப்பது, விருந்தில் பயன்படுத்துவது போன்ற சம்பிரதாயத்திற்கு மட்டுமே வெற்றிலை பயன்படுத்தப்படுகிறதா என்றால் இல்லை. வெற்றிலையில் பல்வேறு மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளன. வெற்றிலை செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதனால்தான் நம் முன்னோர்கள் சாப்பிட்டவுடன் வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை கொண்டிருந்தனர். அது மட்டுமின்றி சளி, இருமல், சுவாச பிரச்சனைகளை குறைத்து ஆன்டிசெப்டிக்காக செயல்பட்டு நோய் தொற்றுகளை தடுக்க வெற்றிலை உதவுகிறது. வயிற்று வலி, மந்தம், வயிறு உப்பிசம் போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை தருகிறது வெற்றிலை. வெற்றிலை ஈறுகளில் வலி, இரத்த கசிவு போன்றவற்றை நீக்கி வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுகிறது. வெற்றிலை பாக்கு போடுவது சுண்ணாம்புச்சத்து அதிகரிக்க உதவுகிறது. மேலும் தலைவலி, பல்வலி, மூட்டுவலி போன்ற வலிகளை போக்கி வெற்றிலை வலி நிவாரணியாகவும் செயல்படுகிறது. இத்தனை மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த வெற்றிலையை இன்று வாங்குவதற்கு ஆளில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே பஞ்சம்பட்டியை சேர்ந்தவர் சேசுராஜ். இவர் தனக்கு சொந்தமான தோட்டத்தில் சுமார் இரண்டு ஏக்கரில் வெற்றிலை விவசாயம் செய்து வருகிறார். தற்போது கோடைகாலம் என்பதால் நீர்வரத்து ஏதுமின்றி கிணற்றில் இருக்கும் தண்ணீரை கொண்டு வெற்றிலை விவசாயம் செய்து வருகிறார். மூன்று தலைமுறைகளாக வெற்றிலை விவசாயம் செய்து வந்த நிலையில் தற்போது வெற்றிலைக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என்று கவலை தெரிவிக்கிறார் விவசாயி சேசுராஜ். முகூர்த்த நாள்களில் கிலோ முன்னூறு முதல் நானூறு ரூபாய் வரை விற்பனையாகும் வெற்றிலை சாதாரண நாள்களில் கிலோ நூற்று ஐம்பது முதல் இருநூறு ரூபாய் வரை மட்டுமே விலை போவதால் பறிக்கும் கூலிக்கு கூட வருவாய் கிடைப்பதில்லை என்று வேதனை தெரிவிக்கிறார். வெற்றிலையின் மகத்துவம் தெரிந்த நம் முன்னோர்கள் எளிமையாக குறைந்த விலையில் கிடைத்த வெற்றிலையை நாள்தோறும் வாங்கி பயன்படுத்தி உணவே மருந்தாக நோய் நொடியின்றி வாழ்ந்து வந்தனர். ஆனால் தற்போதைய நவீன காலத்தில் வெற்றிலையின் மருத்துவ குணங்கள் தெரியாமல் அதன் பயன்பாடு வெகுவாக குறைந்து போயுள்ளது. இதனால் வெற்றிலை விவசாயிகள் பலரும் மாற்று விவசாயத்திற்கு சென்றுவிட்ட நிலையில் தலைமுறை தலைமுறையாக வெற்றிலை விவசாயம் செய்து வரும் சேசுராஜ் போன்ற ஒரு சில விவசாயிகள் மட்டுமே வெற்றிலை விவசாயத்தை விடுவதற்கு மனமின்றி நஷ்டத்திலும் வெற்றிலையை சாகுபடி செய்து வருகின்றனர்.
எனவே அரசு மானியம் வழங்கினால் விவசாயிகளை மட்டுமின்றி வெற்றிலையையும் அழிவின் பாதையிலிருந்து பாதுகாக்க முடியும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
இந்த மூர்த்தம்னு வந்தால் ஒரு முந்நூறுரூவா வெத்தலை விற்கிது, இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா மூர்த்த டயத்தில் விற்கிது. மூர்த்தம் முடிஞ்சிருச்சுன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துடுது. இதை வச்சு நாங்கள் இந்த ரெண்டரை ஏக்கர் கொடிக்கா வந்து தொழில் பண்ண முடியல, நஷ்டம் வருது. அதனால இந்த அரசு எதுனாலும் இதை பறிக்கிறதுக்கு முப்பது ரூபா கூலி வந்துடுது. இதை அரசு எதுனாலும் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு மானியம் மாதிரி கொடுத்தா ஊக்குவிச்சா நாங்கள் இன்னும் தொழிலை ஏதோ விடாமல் மூணு தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது அரசு எதுனாலும் ஒரு நிதி உதவி கொடுத்தா கொஞ்சம் தொழில் பண்ண நல்லாயிருக்கும். இது இதுக்கு மேலே எங்களால் பண்ண முடியல. இது பறிக்கிற கூலி, அந்த கொண்டு போய் விற்கிற கூலி எல்லாம் போச்சுன்னா நூறுரூவா தான் தேரும்.
சாதாரண காய்ச்சல், தலைவலி, சளி போன்ற தொந்தரவுகளுக்கெல்லாம் மருத்துவரிடம் சென்று பல ஆயிரங்களை செலவழிக்காமல் இயற்கையின் கொடையான வெற்றிலையை பயன்படுத்தினால் நோய் தாக்குதலிலிருந்து விடுபடுவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியையும் பெற முடியும். எனவே வெற்றிலையின் பயன்களை அடுத்த தலைமுறைக்கு தெரிவித்து வெற்றிலையை மட்டுமின்றி விவசாயிகளையும் வாழ வைப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக நத்தம் செய்தியாளர் வசந்த் சித்தார்த்துடன் ஷீபா ஜானட்.